நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். போட்டோ எடுங்க.
Hello, check, check, check. Hello, check.
Arshala பாய் கொஞ்சம் கவர் பண்ணுங்க.
Check, check, check.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ். அன்பார்ந்த பெருமக்களே, பெரும் தியாகங்களுக்கு மத்தியிலே, பெரும் போராட்டங்களுக்கு மத்தியிலே ஆம்புலன்ஸை வாங்கி நமது ஊரு ஊருக்காக வேண்டி அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எந்த சமயத்திலும் இந்த அல்புராக்குனுடைய உதவியை நீங்கள் நாடலாம் என்பதை இந்த விழாவிலே தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த அல் புராக் அறக்கட்டளையின் சார்பாக நடைபெறக்கூடிய
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல் புராக் அறக்கட்டளை துவங்கப்பட்ட நோக்கத்தினை நான் உங்களிடத்திலே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த அறக்கட்டளை எந்த கட்சி இயக்கத்தையும் சார்ந்தது கிடையாது. மக்கள் சேவை செய்வதற்காக மட்டும் தொடங்கப்பட்ட இந்த அறக்கட்டளை முதலாவதாக ஆம்புலன்ஸ் வாங்குவது என்று முடிவு எடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் ஆம்புலன்ஸ் வாங்குவதற்கு பொருளாதாரத்தை திரட்டினோம். மக்களிட மக்களிடத்திலே செல்லும்போது மிகுந்த வரவேற்பையும் உற்சாக
மாதங்களுக்கு முன் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை பார்வையிட வருகை தந்த நம்முடைய அமைச்சர் வேங்கையின் மைந்தர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த பகுதியிலே இறங்கி நின்று பார்வையிட்டு இந்த பாலத்தையும் மிக விரைவாக அகலப்படுத்தி தருவதற்கு முயற்சி எடுப்பதாக, செய்து கொடுப்பதாக வாக்குறுதி அளித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களை மீண்டும் சந்தித்து உங்களோடு சேர்ந்து அந்த பாலத்தை அகலப்படுத்தக்கூடிய பணியிலே என்றும் நாங்கள் துணை நிற்க தயாராக இருக்கிறோம். அதற்காக நீங்கள் எப்பொழுது அழைத்தாலும்.
நீண்ட நேரம் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆம்புலன்ஸு அது இதெல்லாம் பேசுகிறப்போ ரொம்ப கவனமாகவும் பேச வேண்டியது இருக்குது. எங்கேயோ ஒரு ஊரில் யாரோ ஒரு ஆலிம்சாவை ஜனாசா வேன் அர்ப்பணிப்பு விழான்னு கூப்பிட்டு பேச சொன்னாங்களாம். இது ஆம்புலன்ஸு பரவாயில்ல, அது ஜனாசா வேனு. ஜனாசா வேன் அர்ப்பணிப்பு நிகழ்ச்சியில் பேசுங்கன்னா அவரு நின்றுட்டு கொஞ்ச நேரம் என்னமோ பேசிட்டு அனைவரும் இதை தவறாது பயன்படுத்துங்கள் இருக்காரு. அவன் கடுப்பாகி எந்திரிச்சான். ஏன் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா?
ஜனாசா வேன்ல எல்லாத்தையும் ஏற சொல்றியே. அன்னைக்கு எல்லாரும் துவா செய்யறாங்க, மனுஷன் நல்லா ஓட்டினாண்டாப்பா, போன ரூகை திரும்பி வந்துருச்சுன்னு. அவரு ஒரு பெரிய குழியில ஏத்தி இறக்கியிருக்காரு. அந்த ரூஹு சரியா போகலையோ என்னவோ, இடையில எங்கேயோ நின்று இருந்திருக்கு போட்டிருக்கு, டக்குன்னு கிளிக் ஆயிடுச்சு, திரும்ப இதயம் துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம அப்படி வேணா துவா செய்யலாம், இதுல போற எல்லாரும் பொழைச்சுக்கிட்டு வைக்க முடியாது, ஆம்புலன்ஸ்ன்னு வைக்கணும். ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது ஒரு அசல்ல லத்தீன் வார்த்தை. லத்தீன் வார்த்தை ஆம்புலரே அப்படின்னு சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பயணம் போன அந்த புராக் என்பது பார்வை முடியும் இடம் வரை ஒரு அடியிலிருந்து இன்னொரு அடி எடுத்து வைக்கும். ஹதீஸில் காணப்படுகிற மூணாவது செய்தி, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன அந்த மெஹராஜினுடைய புராக் என்கிற வாகனம் கோவேரி கழுதையை விட கொஞ்சம் சின்னதா இருக்கும், கழுதையை விட கொஞ்சம் பெருசா இருக்கும் அப்படின்னு வருது. இந்த பெரிய ஆம்புலன்ஸ் இல்லாம இங்க இருக்கிற இந்த சின்ன பரக்கத்தான பெயராக குழந்தைகளுக்குள்ள, ஆண் குழந்தைகளுக்குள்ள பெயர்ல புராக் என்று வைக்கிறார்கள்.
அது புகாரியினுடைய வார்த்தை, ஹத்தா ஹஷீத்து அலா நஃப்சி, நான் என் உயிர் மீது பயந்தேன். முதல் முதல்ல ஜிப்ரைல் அங்க பார்த்துட்டு அடிச்சு உளுந்து ஓடி வந்து எனக்கு பொத்தி விடு பொத்தி விடுன்னா அன்னை ஹதீஜா அம்மா பொத்தி விட்டது மட்டுமல்ல, ஏறத்தாழ தங்களுடைய மடியிலே பெருமானாரை படுக்க வைத்து ஆறுதல் சொன்னார்கள் இல்லையா? நம்ம இதைத்தான் இன்னைக்கு உள்ள ட்ரெண்ட்ல கவுன்சிலிங்னு சொல்றோம். ஹதீஜா அம்மா மாதிரி ஒரு கவுன்சிலிங் வேற யாருமே கொடுக்க முடியாது. கணவருக்கு தேவையான ஆறுதல், மன ஆறுதல், அடுத்தது ஒரு உத்வேகம், எழுச்சி, தொடர்ந்து பிரச்சாரம் செய்வதற்கு தேவையான அந்த யுக்தி யார் கொடுக்கிறா? ஹதீஜா அம்மையார். The best councillor அப்படிங்கிறது ஒய்ஃப் தான். அருமையான கவுன்சிலிங். மடியில படுக்க வச்சு, நாயகமே ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாம் சரியா போயிடும், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். நீங்க என்ன யாருக்கு கெடுதி செஞ்சீங்க? எல்லாத்துக்கும் நல்லதுதான் செஞ்சீங்க, இல்லாதவங்களுக்கு உழைக்கிறீங்க, விருந்தாளிகளை கவனிக்கிறீங்க, யார் கையில எல்லாம் காசு இல்லையோ அவங்களுக்கெல்லாம் நீங்க சம்பாரிச்சு கொடுக்குறீங்க. இதெல்லாம் நான் சொல்றது தமிழ்ல சொல்ல, இதெல்லாம் புகாரி ஷெரீஃபில். நீங்க இன்னைக்கும் புகாரியை திறந்தா பேஜ் நம்பர் ஒன்று ரெண்டு, ஃபர்ஸ்ட் பேஜ் செகண்ட் பேஜில் இந்த வார்த்தையெல்லாம் இருக்கு. பேசுனது யார் தெரியுமா? ஹதீஜா அம்மையார். வெளியில பயங்கரமான பிரச்சனையோடு ஒரு கணவன் வருகிற போது கணவனை மடி, அல்லாஹுவுக்கு அகராதியிலேயே பிடிக்காத ஒரு வார்த்தை, ஹலால் வரிசையில இருந்தாலும் இறைவனுக்கு கோபமானது என்கிற வார்த்தை தலாக் வார்த்தை. அது எப்படி இன்னைக்கு சர்வசாதாரணமாச்சு? அது ஒரு மோசமான கெட்ட வார்த்தை.
ஒரு காலத்துல கெட்ட வார்த்தையை தான் அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கிராமங்கள்ல எல்லாம் வந்து அவங்க வீட்டுக்காரு அவங்க மனைவிட்ட அந்த வார்த்தையை சொல்லிட்டாராமா அப்படின்னு சொல்லுவாங்க. தலாக்குன்னு கூட சொல்ல மாட்டாங்க, அந்த வார்த்தை சொல்லிட்டாராமாங்க. அப்ப அந்த வார்த்தை என்று வார்த்தையை தவிர்க்கிற அளவுக்கு கெட்ட வார்த்தையாக மோசமான பிரயோகமாக இருந்த அந்த வார்த்தை இன்னைக்கு சர்வ சாதாரணமா. அதுலயும் பெரிய பெரிய சிட்டில எல்லாம் உட்காந்து ரெண்டும் பேசிக்குதுங்க, நம்ம டைவர்ஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு அசால்ட்டா என்னமோ டீ குடிக்கலாமாங்கிற மாதிரி பேசுதுங்க. வர்ற ஒன்னாம் தேதியிலிருந்து முடிச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வெளிநாடு மாதிரி ஆயிடுச்சு. சும்மா சின்ன சின்ன ஒண்ணுக்காவாத பிரச்சனை, உப்பு சப்பு இல்லாத பிரச்சனை, கேட்டா தலாக்கு. இதுல பெற்றோருக்கும் பங்கு இருக்கிறது. நீ வாமா நான் பார்த்துக்கிறேன், உன்னை கட்டுறதுக்கெல்லாம் வரிசையில் நிற்பானுங்க, இந்த ஆளையெல்லாம் கட்டி வச்சு அடிக்கணும். ஒரு ஒரு மகளை பல்வேறு சிரமங்கள் இருந்தாலும் நீ வாழுமான்னு சொல்ற மாதிரி ஊக்குவிக்கிறத விட்டுட்டு நீ வான்னு கூப்பிட்டான்னா, இதுல அந்த பையனோட அக்கா தங்கச்சிக்கு சில பேர் இருப்பாங்க, நீ கழட்டி விட்டுட்டு வாடா, எத்தனை பேர் வரிசையில் நிற்பாளுங்க, நான் கட்டி வைக்கிறேன். இந்த மாதிரி உள்ள மாப்பிள்ளை கூட பிறந்த அக்கா தங்கச்சிகள்லாம் எல்லாம் தனியாக நரகத்தில் ஒரு செக்ஷன் வச்சிருப்பான். கவனிக்கணும். இவரு வான்னு கூப்பிட்டாரு, அந்த அம்மா அங்கிருந்து வான்னு கூப்பிட்டுச்சு. கிதாபுக்காரர் என்ன எழுதியிருக்காரு தெரியுமா? கடைசியில இவரு தான் போயிருக்காரு. உங்களுக்கு புரியுதா? அன்னைக்கு பாபா போனாரு, நாம இன்னைக்கு வரைக்கும் வம்ச வழியா நம்மளும் போயிட்டு இருக்கோம். கேட்கிறப்பவே பெண்களுக்கு இது ஒரு பெருமையா இருக்கு, ஆஹா நம்ம தான். ஒரு இள வயசு வாலிபர் எதுக்கு தெரியுமா? இந்த ஷேக் இந்த அவுலியாவை பார்க்கறதுக்காக பயபக்தியோட வர்றார். அவரை எப்படியாவது பெரியவரை சந்திச்சு சலாம் சொல்லி முசாபா செஞ்சுட்டு போகணும் அப்படின்ட்டு வர்றார். இங்க கவனிக்கணும், அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹ் காட்டுல உட்கார்ந்து திக்ரு செய்வாங்கன்னா பக்கத்துல சிங்கம் உட்கார்ந்து இருக்கும். சிங்கம் நம்மெல்லாம் ஆட்டுக்குட்டி இதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி அவர் சிங்கமே பக்கத்துல இருக்கும், அவரை ஒண்ணும் செய்யாது. சிங்கத்தை தடவி கொடுப்பார். சமயத்துல சிங்கத்து மேல உட்கார்ந்து ஊருக்குள்ள வருவார். அவர் கூட சிங்கம் நடந்து வரும். அவர் பற்றிய எல்லா வரலாற்று நூல்லையும் இந்த செய்தி இருக்கு. அவரை பத்தி பேசினாவே சிங்கம் தான் நினைவுக்கு வரும். காரணம், அவர் கூடவே இருக்கும் எப்பவுமே.
சிங்கத்தையே அடக்கி ஆள்ற அவருக்கு கொடுமை என்னன்னா வீட்டுல மனைவி சரியில்லை. இப்போ சந்திக்கிறதுக்காக தூரத்திலிருந்து வந்தார்ல ஒரு வாலிபர், பல நாள் பயணம் பண்ணி வந்து வீட்டு கதவை தட்டி ஷேக் இருக்காங்களா அப்படின்னு கேட்கிறார். இந்த பையன் ஷேக் இருக்காங்களா அந்த அவுலியா. அந்த அம்மா கதவை திறந்த உடனே பொறிஞ்சு தள்ளிடுச்சு. ஆமா, உனக்கும் பொழப்பில்லை அவருக்கும் பொழப்பில்லை, என்ன அப்படின்னு ஒரு மாதிரி ஆயிட்டார் அவர். ஏன்னா அவர் பயபக்தியோட இவரை பார்க்கறதுக்கு பல்லாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வர்றாரு. இல்ல அவங்கள பார்க்கணும், அவங்க எங்க அங்க உக்காந்துருக்கோம் அந்த காட்டுல, போ அல்ல அல்லாண்டு உக்காந்துருக்கோம். இப்படி ஒரு மனைவியான அந்த பையன் யோசிச்சுக்கிட்டு, கிட்டத்தட்ட அந்த பையன் அழுகாத குறை போகும்போது அந்த பையனா நினைக்கிறான், இந்த மாதிரி உள்ள மனைவியெல்லாம் இவர் ஏன் வச்சிருக்கிறார், தலா கூட்டுற வேண்டியதானே, இவ்வளவு மோசமா இருக்கே சொல் மாதிரியா பார்த்தார். இந்த பையனோட மூஞ்சிய பார்த்த உடனே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. வலிமார்கள் இறைநேசர்கள் அல்லவா, புரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் என்ன நினைக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்களோ என்னமோ, மெதுவா கேட்டாங்க, தம்பி வீட்டுக்கு போயிட்டு வந்தியா? தம்பி வீட்டுக்கு போயிட்டு வந்தியா? அந்த பையன் சொன்னாரு, ஆமா. புரிஞ்சுக்கிட்டாங்க வீட்டுல என்ன நடந்திருக்கும். இவர் போய் நான் எங்கேன்னு கேட்டிருப்பாரு, அப்ப அங்க என்ன பதில் நடந்திருக்கும்னு தெரியும். அப்போ உடனே சொன்னாங்களா, டக்குன்னு இந்த பையனை கேட்டார், இந்த மாதிரி மனைவியெல்லாம் ஏன் வச்சுக்கணும், தலா கூட்ட வேண்டியதானே அப்படின்னு சொன்ன உடனே அபுல்ஹசன் கர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரெண்டு விஷயம் சொல்றாங்க, கவனிக்கணும். ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அங்க பயங்கரமா அந்த அம்மா பேசுற பேச்சையெல்லாம்
அல்புராக் அறக்கட்டளையுடைய துணைத் தலைவர் நூருலாமி அவர்கள் ஏஆர்எஸ் நஜீர் பாய் அவர்களுக்கு பொன்னாடை போற்றுவார்கள். சொல்ல சொல்ல நிஜார் அவர்களுக்கு ஜேஹெச் ஸ்கூல் தாளாளர் பொன்னாடை போர்த்துவார்கள். இறுதியாக நன்றுரை முகமது முஸ்தாக் அவர்கள். சீக்கிரம் வாசிக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல் புராக் அறக்கட்டளை நடத்தும்.
اللهم لك الحمد، اللهم لك الحمد كله، ولك الشكر كله، ولك الخلق كله، ولك الملك كله، بيدك الخير كله، وإليك يرجع الأمر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اغفر لنا ذنوبنا كلها يا أرحم الراحمين. உன்னுடைய அடியார்கள் நாங்கள் செய்த பாவங்களுக்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம். அல்லாஹ், எங்களை மன்னித்து விடு. எங்கள் மீது ரஹமத் செய்தருள்வாயாக. எங்களுக்கு உயர்வை தருவாயாக. மன அமைதியை தருவாயாக. யா அல்லாஹ், வடக்கு கொளக்குடி ஜாக்கிர் ஹுசைன் நகருடைய மக்களை யா அல்லாஹ் முழுமையான ஹிதாயத்து பெற்றவர்களாக ஆக்கி அவர்களுடைய கரங்களை பிடித்து நேரான பாதையில் அழைத்துச் செல்வாயாக. யா அல்லாஹ், இந்த ஊர் மக்கள், எங்களுடைய மக்கள், வாலிபர்கள், அவர்களை இஸ்லாஹ் செய்தருள்வாயாக. அவர்கள் தீனின் பிரகாரம் நடக்க நீ தௌஃபீக் செய்வாயாக. விசேஷமாக உன்னுடைய பயத்தை அவர்களுக்கு தந்து உன்னால் தடுக்கப்பட்ட எல்லா விஷயங்களிலிருந்தும் யா அல்லாஹ் மீண்டுவிட தௌஃபீக் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ஊர் மக்களை ஐந்து நேரமும் தொழக்கூடிய நன்மக்களாக ஆக்கி வைப்பாயாக. இந்த மஜ்லிஸில் இருப்பவர்கள் என்ன என்ன நோக்கங்களை தங்களுடைய உள்ளங்களில் வைத்திருக்கிறார்களோ அந்த நோக்கங்களை மிக இலகுவாக அவர்களுக்கு நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. பொறாமைக்காரர்களின் பொறாமையிலிருந்து பாதுகாப்பு தந்தருள்வாயாக. எந்த உயர்ந்த நோக்கத்தை உன்னுடைய தீனுடைய கல்விக்காக யா
பொறுத்துவார்கள். வாங்க ஏங்க செயலாளர் வா. துணைத் தலைவர் நூருல் அபி அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து வருவார். வாங்க போங்க உள்ள போங்க. இந்தா, புடி. சேட்டுபாய் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அதற்கு அவர்கள் வேற யார் இருக்கா? வேற யார் இருக்கா? வேற யார் இருக்கா? ஒன்று ஒரு ஆள், ஒன்று ஒரு ஆள் யார் இருக்கா? ஆரிஃப் ஜமாரி ஹதரத் அவர்களுக்கு பொன்னாடி, ஹதரத் அவர்கள் பொன்னாடி. சேட் அவர்களுக்கு பொன்னாடி போட்டுவார். நௌஷாத்.
ஜி இன்ஷா அல்லாஹ் தாலா அறக்கட்டளையுடைய
அஸ்ஸலாமு அலைக்கும். மௌலவி எஸ் ஹிதாயத்துல்லா மிஸ்பாஹி அவர்களுக்கு பொன்னாடை போத்தாங்க.
அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் அடுத்த சந்திப்புல தலையில தொப்பியோட இருக்கணும் இன்ஷா அல்லாஹ் தாலா. ஆ தலையில தொப்பியோட இருக்கணும் அடுத்து. ஆமா இன்ஷா அல்லாஹ்.
என்ன இங்கே முன்னாடி இருக்கேன், போ போ வரேன்.
தொப்பி போடாம.